இதுக்கே இப்படி சொல்றீங்க? எங்க அம்மாக்கு கூட இந்த விஷயம் தெரியும் தெரியுமா?
ஆ? உங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லிட்டியா?
நான் சொல்லல, அத்தை தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. உடனே எங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க.
சுத்தம். அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படிதானே?
ம், ஆமா, அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னல, ஃபோன் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க.
கோயிலுக்கா? எதுக்கு?
நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதனால கோயிலுக்கு போயிட்டு இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு வேண்டிட்டு வர சொன்னாங்க. நாமளும் பெருசா கோயிலுக்கு எங்கேயும் போனதில்லல, அம்மா சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
ம் சரி, இப்போ உனக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அவ்வளோதானே?
ம்,
சரி போயிட்டு வந்துடுவோம்.
சரிங்க, நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடவா?
ஆ, இந்த புடவை நல்லா தானே இருக்கு, வா போலாம்.
சரிங்க.
வா.